Smart three நேயர்கள் அனைவருக்கும் ஓணம் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஓணம்ன்றத கேரளாவை சேர்ந்த மக்கள் செலிப்ரேட் பண்றதா இருந்தாலும் இப்பெல்லாம் தமிழ்நாட்டிலையும் இன்னும் குறிப்பா தென்னிந்தியா பகுதிகளெல்லாம் ஓணம் செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஓணம் எதனால கொண்டாடப்படுது அப்படின்றதுக்கு நிறைய கதைகள் இருந்தாலும் மகாவிஷ்ணு வாமனரா அவதாரம் எடுத்து மகாபலி அப்படின்ற சக்கரவர்த்தி கிட்ட மூணடி மண் கேட்ட நிகழ்வினுடைய ஒரு பகுதியாக தான் ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுறதா ஒரு நம்பிக்கை இருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம்.
மகாபலி அப்படின்ற ஒரு மன்னன் கேரளாவை ரொம்ப சிறப்பா ஆட்சி புரிஞ்சிட்டு வராரு. அவருக்கு அவருடைய மக்கள் மேல அளவு கடந்த அன்பும் இருக்குது.
அசுரகுலத்துல பிறந்திருந்தாலும் பிரகலாதனின் வழிவந்த மகாபலி சக்கரவர்த்தி மகாவிஷ்ணு கிட்ட பக்தியோட இருந்திருக்காரு. மகாவிஷ்ணுவை வணங்கினாலும் கூட அசுரர்களுக்குரிய குணமான தேவர்களை அழிக்கணும் அப்படின்ற கோபமும் அவருக்கு இருந்துகிட்டே இருந்திருக்கு. ஒரு தடவை மகாபலி ஒரு மிகப்பெரிய யாகம் நடத்துறாரு. அந்த யாகத்துல கலந்துக்கிறவங்களுக்கு கலந்துக்கிறவங்க கேட்கிற தானங்களை கொடுக்கறதாவும் முடிவு செய்யறாரு. இந்த சக்கரவர்த்தி செய்யற இந்த யாகம் நல்லபடியா நடந்து முடிஞ்சதுன்னா இந்திரனுடைய பதவிக்கே ஆபத்து வரலாம் அப்படின்னு தேவர்கள் எல்லாரும் மகாவிஷ்ணு கிட்ட போயிட்டு முறையிடுறாங்க. இதனால வாமனர் அப்படின்ற குள்ள உருவம் எடுத்து மகாபலி சக்கரவர்த்தி நடத்துற யாகத்துக்கு வர்றாரு மகாவிஷ்ணு. அவரை பார்த்து மகாபலி மன்னனும் உங்களுக்கு என்ன தானம் வேணும்னு கேக்குறதுக்கு எனக்கு மூணடி மண்ணு கொடுத்தா போதும்னு சொல்றாரு வாமனர் உருவத்துல இருக்கிற மகாவிஷ்ணு. வாமனருடைய குள்ளமான உருவத்தை பார்த்து உங்களுக்கு மூணடி மண்ணு போதுமான நகைப்போட கேட்ட சக்கரவர்த்தி நீர் வார்த்து மூணடி நிலத்தையும் வழங்க முன்வர்றாரு. அப்போ குள்ளமா இருந்த வாமனர் தன்னுடைய உருவத்தை ரொம்ப பெருசாக்கி பூமிக்கும் வானத்துக்குமா உயர்ந்து நிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவருடைய ஒரு காலால பூமியையும் இன்னொரு காலால வானத்தையும் அளந்துடுறாரு. மூணாவது அடியை வைக்க இடமில்லாததுனால அரசனை பார்த்து, மகாபலியே, மூணாவது அடியை எங்க வைக்கிறதுன்னு மகாவிஷ்ணு கேட்க என்னுடைய தலையில வைங்க அப்படின்னு சொல்றாரு சக்கரவர்த்தி. அதன்படியே மூணாவது அடிய அரசரினுடைய தலையில வச்சு அவரை பாதாள உலகத்துக்கு தள்ளுறாரு மகாவிஷ்ணு. அகந்தை அகன்ற மகாபலியும் மகாவிஷ்ணுவை பார்த்து, இறைவா, நான் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது என்னுடைய மக்களை சந்திக்கிறதுக்கு அனுமதி வேணும்னு கேட்க வாமனரும் சரின்னு சொல்றாரு. அதன்படி மகாபலி மன்னனை வரவேற்கும் பொருட்டு ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுறதா ஐதீகம் சொல்லப்படுது. ஒவ்வொரு வருஷமும் ஆவணி மாசம் திருவோண நட்சத்திரத்துல தான் ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுது. இந்த ஆவணிய மலையாளத்துல சிங்க மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆவணி மாதத்துல அஸ்தம் நட்சத்திரத்துல தொடங்கி திருவோணம் நட்சத்திரம் வரை பத்து நாட்கள் ஓணம் செலிப்ரேட் பண்றாங்க. இந்த பத்து நாட்கள்ல மலர்கள் வச்சு கோலமிடுறது, அறுசுவை உணவுகள் சமைச்சு சாப்பிட்றது, இளைஞர்கள் மத்தியில விளையாட்டு போட்டி வைக்கிறதுன்னு கேரளால இது ரொம்பவுமே பிரசித்தி பெற்ற ஒரு பண்டிகையா இருக்கு. இப்ப பெரும்பாலும் தமிழ்நாட்டுல இருக்கிற கல்லூரிகள்ல ஓணம் செலிப்ரேட் பண்றாங்க அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது.